அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மேஜிக் டேயுடைய ஒரு பதிவு. நாளை பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. நமக்கு தேதியும் 22, மாதம் 2, இது மூணையுமே சேர்த்திங்கன்னா 222. அப்படிப்பட்ட அந்த 222 ஒரு மேஜிக் டே, ஒரு ஏஞ்சல் நம்பரால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க போகும் நற்பலன்கள் என்னென்ன, இந்த நாளை நம்ம என்ன செஞ்சால் நமக்கு என்னென்னலாம் ஆசைகள் நமக்கு நடக்கணுமோ, வேண்டுதல்கள் நடக்கணுமோ, இதற்கு எளிய முறையில் நம்ம செஞ்சாலே போதும், நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் வெற்றியுடைய உயரத்தை பிடிக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனலில் நிறைய manifestation technique நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது இந்த 222க்காகவே நமக்கு நாளைய தினம் வரக்கூடிய அந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்காக நம்ம இன்றைக்கி காலையில் கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த அற்புதமான ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தி கரெக்டான நேரத்தில் நீங்கள் எழுதினாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி இன்னொரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக் தான் இப்போ நம்ம இதில் பதிவில் ஷேர் பண்ண போகிறோம். நம்ம நிறைய மெத்தட்ஸ் பார்த்துருக்கோம். என்ன நிறைய விஷயங்கள் பண்ணாலுமே நமக்கு இந்த பிரியாணி இலை கொண்டு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் இருக்குது பார்த்தீங்களா? அதற்கு நீங்கள் அதில் என்ன நீங்கள் செஞ்சாலுமே 200% நமக்கு உடனுக்குடனே நல்ல ரிசல்ட் வருங்க. அதனால தான் எல்லா தாந்திரிக பரிகாரங்களுக்கும் இந்த பிரியாணி இலை வச்சு நம்ம பண்ணுறது. அப்படி நம்ம நாளைக்கு இந்த ஒரு பிரியாணி இலை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த 222 நிறைய பேருடைய கண்களில் நிறைய இது மாதிரி ரிப்பீட்டட் நம்பர்ஸ், அதாவது 11 11 77 77 இல்லாட்டி வெறும் 2 22, இப்படி நிறைய நம்பர்ஸ் இருக்குது. நம்ம இந்த கிளாக்லேயே 11 11ங்கிற அந்த ஒரு நம்பர் இருக்கும், 11 11, இப்படி சில நம்பர் மட்டும் சிலருடைய கண்களில் அப்படி மாறி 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 பட்டுக்கிட்டே இருக்கும். அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை சுற்றி நம்முடைய angels நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம செய்கின்ற செயலை அவங்க கவனிக்கிறாங்க, அப்படி நமக்கு ஏதோ ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இந்த நம்பருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போகின்ற பாதை சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம், அதாவது ஒரு வெற்றிக்கான ஒரு பாதை. அதனால் தைரியமாக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்ம எடுக்கிற அந்த வழிகள் எல்லாமே இதுக்கு முன்னாடி எப்படின்னு கிடையாது. இது இப்போ அதுக்கப்புறம் இந்த நம்பர்ஸ் இது மாதிரிலாம் கண்ணில் படுறப்ப நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே சரியான ஒரு பாதை நோக்கி தான் போகுதுன்னு அர்த்தம். அதனால் நமக்கு எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி கிடைப்பதற்கு இந்த ஏஞ்சலுடைய துணையோடு இந்த நம்பரை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதுங்க. நாளைக்கு இந்த கரெக்டாக அதிகாலை 2:22 நேரம் இல்லாட்டி மதியானம் வரக்கூடிய 2:22 PM நம்ம ஏற்கனவே காலையில் ஒரு மெத்தட் சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் எப்பயாச்சும் ஒரு நேரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இந்த ஒரு மெத்தடு ரொம்ப பெக்குலியரான ஒரு மெத்தடு, ரொம்ப நமக்கு அதாவது இமீடியட் ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த பேலீஃபோட அந்த தாந்திரிகம்ங்கிறது அவ்வளோ ஒரு ஸ்பெஷல். இதை என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. நல்ல கிழிசல் இல்லாமல் ஓட்டையெல்லாம் எதுவுமே இல்லாமல் சின்னதான ஒரு இலை இருந்தால் கூட போதும். சமையலுக்கு வச்சுருக்க அந்த இலை, அதுக்கெல்லாம் எந்தவித தோஷங்கள் எதுவுமே கிடையாது. இதுக்கு குளிக்கணுமா குளிக்க வேணாமா நான்வெஜ் சாப்பிட்லாமா அதெல்லாம் எதுவுமே எந்தவித தீட்டுக்கள் எதுவுமே கிடையாது. இந்த மெத்தடுக்கு ஒரே ஒரு இலை மட்டும் எடுக்கிறீங்க. கரெக்டாக கிளாக்கில் நமக்கு அந்த 2:22 வரப்போ உங்களுடைய மனசுக்குள்ளே என்ன விஷ் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே நமக்கு வந்து அதை வந்து ரொம்ப அனுபவித்து நம்ம ஃபீல் பண்ணி அது நடந்தால் எவ்வளோ சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருப்போமோ அப்படி நீங்கள் நினச்சி ஒரு விஷயத்தை உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் எழுதுறீங்க. இதை எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரியாணி இலையில் கூட காமிச்சிருக்கேன். பிரியாணி இலை மேலே 222ன்னு போட்டுக்கணும். அதற்கு கீழே நம்ம ஏற்கனவே பதிவில் சொன்ன மாதிரி தான் ததாஸ்து அப்படிங்கிற வார்த்தை. ஏன்னா இந்த ஒரு தேவதை வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே பழிக்கட்டுங்கிற ஒரு இது, என்ன பேசினாலும் அந்த ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு அப்படியே நடக்கும். நீங்கள் வந்து நல்லா படிக்க போகிறேன் அப்படின்னா அப்படியே ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம நிறைய தடவை நம்ம வீட்டில் வந்து அன்றாடம் புழங்கக்கூடிய வார்த்தைகள் தான். நல்லதும் பேசுவோம், கெட்டதும் பேசுவோம், கோபமாக பசங்க கிட்ட கத்துவோம், இல்லை ஹஸ்பண்ட் கிட்ட கத்துவோம். அப்படி எல்லா நேரமும் நமக்கு ஒவ்வொரு நேரமும் மனசு வந்து எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்படி என்னெல்லாம் வார்த்தைகள் அந்த வீட்டுக்குள்ளே விட்றோமோ அந்த வார்த்தைகள் எல்லாம் ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு நம்முடைய தேவதைகள் நம்ம கூடவே இருந்து சொல்லிட்டே இருப்பாங்களாம். அதனால தான் இந்த கரெக்டாக 2:22க்கு மனசில் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள், இது எனக்கு நடந்தால் நல்லாயிருக்கும், வாழ்க்கையே மாறுங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் 2:22க்கு கரெக்டாக 222ன்னு போட்டுக்கிறீங்க, ததாஸ்துன்னு போட்டுக்கிறீங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் எழுதணும், அவ்வளோதான். அதாவது எனக்கு வந்து 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம். நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு எழுதலாம். இல்லாட்டி என் வாழ்க்கையில் வெற்றி நமக்கு கிடைக்கிது, அப்படி என்ன விஷயங்கள் வேணுமோ ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக அந்த பிரியாணி இலை மேலே எடுத்துகிட்டு நீங்கள் கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக இந்த யூனிவர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம thanks சொல்லணும். ஏன்னா இது மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சான்ஸ் வந்து எல்லாருக்குமே எல்லாருடைய வாழ்க்கையிலும் கிடைக்கிறதில்ல. நிறைய பேர் இந்த பதிவுகளை வந்து இது முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த நேரம் கடந்ததுக்கப்புறம் கூட நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நிறைய முன்னாடி போட்டிருக்க பதிவில் கேட்டிருக்காங்க, நாங்கள் இப்போ செய்யலாமாம்மா அப்போ செய்யலாமாம்மா. ஆனால் அந்த நேரம் நமக்கு நேரம் காலமெல்லாம் கரெக்டாக அந்த நம்ம யூனிவர்ஸ் வந்து நமக்கு வந்து சொன்னால் மட்டும்தான் இந்த ஒரு பதிவுகளை நம்முடைய கண்ணில் படும், நம்மளால் செய்யவே முடியும். அதனால் நிச்சயமாக இந்த பதிவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இந்த அற்புதமான ஒரு சான்ஸை வந்து எக்காரணம் கொண்டும் விடாதீங்க. நம்பிக்கையோட ரொம்ப முழு ஆத்மார்த்தமாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த பிரியாணி இலையில மட்டும் எழுதி வைங்க. 22 நாட்கள் இந்த பிரியாணி இலையானது உங்ககிட்டே இருக்கட்டும். அப்படியே உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், பீரோவில், ஹேண்ட்பேக்கில் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். 22 நாட்களுக்கு அப்புறம் அந்த 22 நாளைக்குள்ளே உங்களுடைய அந்த விஷயங்களானது கண்டிப்பாக நமக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு வாக்கியம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. 22 நாளைக்கு அப்புறம் அதை எடுத்து நீங்கள் அப்படியே வந்து நம்ம ஒரு கேண்டில் லைட்டு இல்லாட்டி ஸ்டவ்வோட அந்த ஒரு நெருப்புலையோ இல்லை ஒரு அகலோட அந்த தீபத்தில் வச்சு அந்த பிரியாணி இலையை மட்டும் எரிச்சிட்டு அதோட அந்த சாம்பலை வந்து நம்ம செடிக்கிட்ட வச்சு உள்ளங்கையில் வச்சு இப்படி வாயால் இப்படி ஊதி விட்டுறணும், அவ்வளோதான். சொல்லிவிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு thanks சொல்லிவிட்டு முடிச்சிடுறீங்க. அப்படி வெளியில் ஊத முடியல அப்படிங்கிறவங்க கிச்சன் சிங்கில் விட்டுட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்டுடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் பிரியாணி இலையில் வச்சு பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு 200% கண்டிப்பாக ரிசல்ட் நிச்சயமாக கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நாளை வந்திருக்கக்கூடிய இந்த 2 நேரத்தையும் தவறவே விடாதீங்க. ஒவ்வொரு அந்த நேரத்துக்கும் ஒவ்வொரு விதமான உங்களுக்கு எண்ணங்கள், ஆசைகள் இருந்ததுன்னா 2 நேரத்துக்கும் 2 விதமான ஆசைகள் நீங்கள் எழுதிக்கலாம். நிறைய பேருக்கு தமிழ் வந்து நமக்கு பேசுகிறதுக்கு புரியும், ஆனால் எழுதுவதற்கு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்க நாங்கள் அந்த பிரியாணி இலையில எழுதி காமிச்சிருக்கேன். ததாஸ்துங்கிறத வந்து இங்கிலீஷில் கூட நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாங்க. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை. அதனால் தமிழ் இல்லாட்டி இங்கிலீஷ் இல்லாட்டி இது அந்த பதிவு யார் பார்த்துட்ருக்கீங்களோ உங்களுடைய ஓன் லாங்குவேஜ் எதுவாக இருந்தாலும் அந்த லாங்குவேஜில் எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த முறையில் நாளைக்கு மட்டும் உங்களுடைய கோரிக்கை இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் எழுதி பாருங்களேன். நிச்சயமாக வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நல்ல பதிவாக கூட, நல்ல ஒரு நேரமாக கூட நமக்கு இதுவாக இருக்கலாம். அதனால் கடவுள் காட்டிய நமக்கு எவ்வளவோ வழிகள் காமிச்சிட்ருக்காரு. நம்ம கரெக்டான அந்த ஒரு நேரத்தில் நம்ம பிடிச்சி ஏறிட்டாலே போதும், எல்லாமே வெற்றியில் தாங்க முடியும். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.